என்ன நான் அப்பளையாவே குடிச்சு முடிச்சுட்டு அரை மணி நேரமாட்டாவது ஆறி போயிருக்குமே பாப்பா, இப்போ குடிக்கிறேன்.
அப்புறம் என்ன பண்றது? நீ வச்சோடனே குடிச்சிட்ட, எனக்கு வேலை இருக்குது.
அப்புறம் அப்புறம் பெரிய மூட்டுக்கு போயிட்டு நல்லா இருக்கிறாங்களா? இந்நேரம் கழிச்சு வந்திருக்கிறீங்க.
அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. பெரியப்பன் தான் கேட்டே இருக்குது.
என்னைவா?
போது, அமைதியா இரு. டீ எல்லாம் நீ ஊத்த மாட்டேன் நான்.
என்னைவா? ம்.
கேட்ட டீ குடி. இதையும் எடுத்து கீழே ஊத்திட்டாதானே?
சாமி போது, அதிகமாக குடிக்கக்கூடாது, இருமல் வருந்தங்க.
இதையும் எடுத்து கீழே ஊத்திடுவேன் டைகருக்கு. கம்முன்னு அது போது, குடி, அவ்வளவுதான். அந்த கையில, அந்த கையில,
இன்னும் ஒரு கொஞ்சம் மட்டும் ஊற்றிடுவாப்பா, இன்னும் ஒரே முழுங்கு மட்டும் ஊற்றிரு.
அந்த கையில தொடு, இந்த கையில தொடாத.
அப்புறம் நான் இந்த 2 வாரமாக நான் நீ குழம்பு வச்சது எப்படியோ இருக்குது, நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சங்காட்டி
நேத்து எங்க அம்மா வச்சது நல்லா இருந்துச்சா மட்டன் குழம்பு?
ம், நல்லா தான் இருந்துச்சு.
நான் வைக்கிறது நல்லா இல்லையா?
நீ வைக்கிறது நல்லா தான் இருந்துச்சு.
எனக்கு பிடிக்கவே இல்லைங்க.
இங்க பாருங்க மக்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட். நான்வெஜ்னா வெஜ்ஜுனா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. நான்வெஜ்னா ஒவ்வொருத்தர் வீட்டுல ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்க. அது அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
சரி இரு தம்பி விடு, நீ வச்சது மிளகா வாசமாட்டம் அடிக்குது வாப்பானுங்காட்டி நீ எப்படி வைப்ப அப்படின்ட்டு என்னை பேசுனீல்ல, அப்புறம் நீ சொல்லு ரிசல்ட்டு.
இரு, மிளகு வாசம் அடிக்குதுன்னா அதை நீங்க அவசரம் பண்ணீங்கன்னா இன்னும் ஆகலையே ஆகலையே. அது கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டா மிளகு வாசம் போயிடும். அது எப்படி இருந்தாலும் இருக்காது. லேட் பண்ணால் அதை அவசரமா எடுத்து வச்சா ஒரு நாளைக்கு அப்படி இருக்கு. சும்மா
லேட் பண்ணான்னு இல்லை, 1000 ரூபா கொடுத்து கறி எட்டு வந்து நான் எடுத்தங்காட்டி தானே இரு, நான் எடுத்தங்காட்டி 400 ரூபாயோடு போச்சு.
சரி, நீ வேற வாரம் நீயே வை விடு.
உங்கள் அப்பா எடுத்துகிட்டு வந்தால் 1 கிலோ இப்படி எட்டு வாரீங்க.
அப்படியெல்லாம் கீழே எடுத்தெல்லாம் ஊத்துற அளவுக்கெல்லாம் வைக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் காலி பண்ணிடுவாங்க. அந்த எலும்பு ரசம் தான் கொஞ்சம் இருக்கு. இப்போ எங்கள் அம்மா வச்சது கூட அங்கே இருக்குது. மற்றபடி வேஸ்ட் எல்லாம் ஆகாது.
அது ஊருக்கு போயிட்டீங்க, நான் நைட்டு ஒரு ஆள் தான் சாப்பிட்டேன்.
அதான் நீ சொல்றத பார்த்தா அவங்க நினச்சிக்குவாங்க, அச்சோ 1 கிலோ கறி எடுத்து வேஸ்டே பண்ணிடுவாங்களான்னு
இந்த தாரா ஒரு நண்பர், தாரா ஒருத்தர் கமெண்டில் ஒரு நண்பர் வந்து, ஏம்மா நீங்கள் ஸ்கூலில் போயும் இப்படித்தான் பேசுவீங்களா அப்படின்னாங்க. ஸ்கூலில் போயெல்லாம் இப்படி பேச மாட்டேன். ஸ்கூலில் போய் இல்லை, ஸ்கூலில் போய் பாடம் மட்டும்தான் குழந்தைகளுக்கு வந்து ப்ரீ ஸ்கூல் நடத்தணும், என்னென்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அதைத்தான் சொல்ல முடியும்.
அது சும்மா வீட்டில் பேசுறது மாதிரி சொல்லுவாங்க.
வீட்டில் மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, வீட்டில் மாதிரி இது தமாஷா பேசுகிறது, விளையாட்டுத்தனமாக இப்படியெல்லாம் இருக்க மாட்டோம். ஸ்கூல்லேயும் போய் இப்படி தான் பேசுனீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு அதை அர்த்தம் புரியல, என்ன ஸ்கூலில் பேசுகிறது?
இல்லை, ஸ்கூல்லையும் நாம அப்படி பிராங்க் வீடியோ மாதிரி ஓரத்தில் பேசிட்டு இருக்கிறீங்களா, அதை சொல்றாங்க.
அது வந்து நான் அப்படி பேசுகிறது
விளையாட்டா நாங்க பேசுறது அது மாதிரி பேசுவாங்க.
அப்படி பேசினா தான் பிடிக்குன்ட்டு பேசுகிறேன். அது மாதிரி போய் கிளாஸில்
ஏன்னா நிறைய பேர் நீங்க பேசுறது பிடிக்குதுங்கிறாங்களா.
அது மாதிரி போய் கிளாஸில் பேச முடியுமா சொல்லு?
போய் அப்படி பேசினா எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு?
என்னன்னு எதுக்கு கேட்குறாங்க, என்ன கேட்டாங்கன்னு எனக்கு புரியல பாப்பா. இப்படித்தான் போய் பேசுவீங்களா ஸ்கூல்லேயுமே?
இல்ல நார்மலாவே நீ இப்படித்தானான்னு கேக்குறாங்க.
ஆ, அது நார்மலான ஸ்கூலில் பேசுகிறது தான் பேசணும், வீட்டில் பேசுகிறது தான் பேசணும்.
இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து சாப்பாடு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகணும். இன்னைக்கு தான் செய்யணும்.
ஆமாம் ஆமாம்.
அதான் இன்னைக்கு ஸ்பெஷல். உங்க வீட்டுல என்ன சமைக்கிறீங்க?
அப்புறம் நிறைய பேர் இந்த எண்ணெய் வந்து ஆயில் நல்லா கேட்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்களால் உங்களுக்கு வந்து கால் வலி குணமாகுதுன்னா எனக்கு அது ஒரு சந்தோஷம்.
ஆமா, எனக்கும் சந்தோஷம். ஆர்டர் வரலைன்னாலும் பரவாயில்ல, நீங்க கால் வலி இல்லாம இருந்தீங்கன்னா சரி.
கால் வலி இல்லாமல் நீங்கள் எப்பவும் நல்லா இருக்கணும். அதே போதும் எங்களுக்கு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரியமா இன்னைக்கு இருப்பேன்னு நினைச்சிட்டு சொல்லிட்டு இருந்துச்சு, வந்துட்டு பொக்குன்னு போயிடுச்சு.
அப்புறம் இப்போ கரெக்டாக நேற்று வந்துங்க நண்பர்களே, சரி நீ வெய் ஷார்ட் பாட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா எனக்கு பேசிகிட்டு இருந்தா அப்படிங்க. அப்புறம் நான் வந்துங்க கறி ஆட்டுக்கறி வறுத்து ரசமாட்ட எலும்புகளையெல்லாம் போட்டு குழம்பு மாதிரி வச்சுட்டு சரி சாப்பிட்டு சொல்லு அப்படின்னு இலைய போட்டு சாப்பிட்றக்கு சாப்பாடு போடும்போது கரெக்டாக எங்கள் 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 கெஸ்ட்டு வந்துட்டாங்களா, அதனால் வந்து வீடியோ எடுமா அப்படின்ச்சு.
நல்லா நல்லா தான் இருந்துச்சு, நல்லா
நான் போன கையில் எடுத்துகிட்டு இப்படின்னு கரெக்டாக அத்தை அப்படின்ட்டு வந்தாங்களா அவங்களுமே. சரி சரின்ட்டு அதை அப்படியே விட்டோம்.
இன்னொன்று என்ன தெரியுங்களா, கறியும் நல்லதா இருந்தா மட்டும்தான் குழம்பு நல்லா இருக்கு.
எனக்கே வந்துங்க நண்பர்களே, இந்த ஒரு 2 டைம் பாப்பா செஞ்சு எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இல்லை. ஒரு துளி சாப்பிட்டோம்னா அது என்னமோ ஒரு மிளகு வாசமாட்டம், அது என்னமோ ஒரு பிடிக்கிறதே இல்லைங்க. சரின்ட்டு நேற்று நானே போய் எட்டு வந்து நல்லா செஞ்சு நேற்று எனக்கு வந்து சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு பாப்பா. உண்மையாலுமே உண்மையாலுமே.
எல்லா டைமுமே மிளகு வாசம் அடிக்குதா? பேசிட்டீங்கன்னா அதிசயமா பேசுற.
ஆமாம், 2 டைம் 3 டைம் மாட்டம் நீங்கள் வச்சது மிளகா
அப்படியெல்லாம் நீ பொய் சொல்லாத, சும்மா அப்படி ஒண்ணும் கிடையாது. போன டைம் ஒண்ணுதான் சொன்னேன்.
ஏய் மோகன் பிரியா கூட சொல்லியே மிளகா வாசம் அடிச்சதுன்னு.
அந்த ஒரு டைம் தான் நீ என்ன சொன்ன, மோகனப்பிரியா சொன்ன அன்னைக்கு தான் நீ சொன்ன, அதுக்கு முன்னாடியெல்லாம் சொல்லவே கிடையாது.
நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். சொன்னால் உனக்கு மனசு கஷ்டமாக வருத்தமாக இருக்கும்னு நான் சொல்லவே இல்லை. எனக்கு சாப்பிட்றேன்.
நீ எல்லாமே குறைதான் சொல்லுவ, அதுக்கு என்ன பண்றது? நான் கறி எடுத்தே பல வருஷமாச்சு இங்க எடுத்து விரதம் விரதம்னு நீ எப்படி சொல்லிட்டு இருக்க?
ஆனால் உன்னை குறை சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் வரப்போகிறதில்ல.
நீ
அப்படி வைக்க வேண்டாம். 1000 ரூபா கொடுத்து கறி எடுத்து மிளகா வாசமாட்டம் அடிக்குது, சாப்பிட முடியறதில்ல.
எத்தனை நாள் இங்க எத்தனை நாள் எடுத்தோம்? நீ தான் விரதத்திலேயே இருக்கிற. என்ன அன்னைக்கு மோகனப்பிரியா வந்த அன்னைக்கு எடுத்தது இப்பதான் எடுத்திருக்கிற, அதுக்கு அப்புறம் எடுத்தமா சொல்லு, நீயே சொல்லு.
3 மாசமாக நான் விரதத்தில் இருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல.
அப்புறம் என்னமோ ஐயோ வைக்கும் போது 3 டைமா 3 வருஷம் சேர்ந்து சொல்லிட்டு இருக்கிறியா?
அப்படி வைக்க வேண்டாம், வேஸ்ட்டாக போயிருமில்ல, நல்லா இருக்குமா?
எனக்கு நல்லா தான் இருக்குது, நான் தின்னுக்கிறேன்னு. நீங்க நல்லா நல்லா சொன்னா நான் என்ன பண்றது? இனிமே அப்ப நீயே வச்சிரு, வீடியோ எடுத்து எடுத்து போடல, நீ தான் வைக்கணும் இனிமே.
அடே தாளிச்சு விட்டு உடனே சுண்ட சுண்டு இரு, கறி தாளிச்சு விட்டு சுண்டி சுண்டி முடிச்ச உடனே மிளகு ஊற்றிட்டு அப்போவே தடபுடன்னு எடுத்துட வேண்டாம்.
எனக்கு அந்த மெத்தடெல்லாம் தெரியுமா? சும்மா
நல்லா வெகு நேரம் வேகணும்.
அது எனக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியாதா?
இல்லைன்னா கறி தாளிச்சு விட்டு அது பாதி வேக்காடு வந்தோடனே மிளகா கரைச்சி ஊற்றிட்டுன்னு வை, அது முழு வேக்காடு வேகிற போது எல்லா வாசமும் அடங்கி போயிடும்.
எல்லா வச்சுட்டு இருக்கிறேன்.
சூப்பராக இருக்குது.
ஒவ்வொரு டைம் இவங்க அப்பா சொல்லுவா அப்படி. ஆனா அந்த அன்னைக்கெல்லாம் நான் வெகு நேரம் வச்சுதான் எடுப்பேன். உன்னை விட நான் நல்லா வேக வைக்கத்தான் செய்வேன். அது ஏதோ ஒரு நாளைக்கு அப்படி வரும்.
ஏங்க தம்பி, அன்னாடும் பாப்பா வைக்கிறதுக்கு நேற்று டிஃப்ரென்ஸ் இருந்துச்சா இல்லையா?
நல்லா தான் இருந்துச்சுங்க.
மிளகு வாசம் எப்பவுமே ஏதாவது ஒரு டைம் நீ சொல்லுவீல.
இல்லை இருங்க, எலும்பு குழம்பு கொஞ்சம் தண்ணி ஆட்டையுமா அது இது மாதிரியும் இருக்கு. நேற்று எப்படி இருந்துச்சுங்க எலும்பு குழம்பு?
எலும்பு குழம்பு நான் சாப்பிடல, இந்த குழம்பு தான் சாப்பிட்டேன்.
அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாப்பிட்டு பாருங்க எலும்பு குழம்பு.
இரு, நானே மிளகு வாசம் அடிக்குங்கிறத ஒத்துக்கிறேன். ஏதோ டைம் நீ சொல்லுவீல, ஏதோ டைம் தான் நீ சொல்லுவ.
ஆ.
எல்லா டைமும் மிளகு வாசம் அடிக்குதா?
நான் காலையிலையும் கூட சாப்பிடவே மாட்டேன். ஒரு டைம் சாப்பிட்டா போகணும்னு நினைக்கிறாள், காலையில் சாப்பிட்லான்னு நினச்சேன். கரெக்டாக நம்ம கோயிலில் பிரதோஷம் அப்படின்ச்சு.
இரு
அட சாமி நல்லதாக போச்சடா சாமின்ட்டு விட்டுட்டு சாப்பிடவே இல்லை அப்புறம் நான்.
இரு, இளவரசன் வீட்டுக்கு போனோம்ல, அங்க அது மட்டன் வறுவல் செஞ்சு கொடுத்த காயத்ரி கிட்ட கேளு எப்படி இருந்துச்சு. எல்லாத்துக்கும் எல்லாமே ஒரே மாதிரிலாம் வராது. ஒவ்வொரு டைம் நீ செய்யறதும் நல்லா இல்லாம தான் இருக்கு.
ஐயோ குற்றத்தை சொன்னால் யாருமே ஒத்துக்க மாட்டேங்க. இதில் சப்ஸ்கிரைபர் வேறு இந்த அம்மாளுக்கு இந்த புள்ள ஆக்கி ஆக்கி போட்டு அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் என்னங்கிறாங்க தம்பி,
உன்னை சொல்லுவாங்க, உன்னை திட்டுவாங்க பாரு.
ஆ.
ஆடு மாட்டுகளை வாங்கி விட்டுட்டு பிள்ளைய வீட்லேயே இருக்க வச்சுட்டு அடிமைப்படுத்திட்டு பிள்ளைக்கெல்லாம் வேலை யார் நான் சம்பாரித்து அந்த ஆட்டை விற்ற உடனே அந்த பணத்தை பூரா எண்ணி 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 கொண்டு என்ற பேரில் பேங்கில் போட்டு நான் அப்படியே வச்சுருந்துட்டு யாருக்கும் கொடுக்காத நான் செத்தோன்னே என்ற குழிக்குள்ள கொண்டு பறிச்சு போட்டு மூடிருங்க அப்படின்னு நான் சொன்னேனா?
இரு,
என்ன அர்த்தம் இல்லாத பேச்சு இதெல்லாம்.
அப்படி சொல்லாதீங்க.
அப்படித்தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு எத்தனை கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா?
இரு,
உன்னை கூட்டிகிட்டு வந்து நான் ஆடு மாடு மேய்க்கு போட்டு அடிமைப்படுத்திட்டு இருக்கிறேண்ணா.
அவங்க எதுக்கு சொல்றாங்கன்னு கேளு, புரிஞ்சுட்டு நீ பேசு.
அதனால தான் இளவரசன் கோவம் கொப்பளிச்சுட்டு வருது கருமோ கமெண்ட் படித்து படித்து.
அட சொல்றத புரிஞ்சுட்டு பேசு. ஆடு மாடு வித்துரு அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதுக்கு நீ ஏன் வச்சிருக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்களா? அதுக்கு அவங்க சொன்னாங்க ஒன்னா வித்துறோன்னு இல்லை நீங்களே பாத்துக்கோன்னு. அவங்க எங்கேயாவது போயிட்டு வர வேண்டிய வயசுல இப்படி வீட்லயே இருந்தா எப்படி இருப்பாங்கன்னு அதுக்கு அப்படி சொன்னாங்க.
ஆமாம், போயிட்டு வர வேண்டிய வயசில் போயிட்டு வந்து காற்று வாங்கிட்டு உட்காந்துட்டிங்கன்னா பொழைச்சிக்கலாம். அந்த ரெண்டு ஆடு ரொம்ப பாரமாக இருக்குதா? பட்டி ஆடு மேய்ச்சி கொண்டு வந்து அடைச்சிட்டு எல்லா விஷயத்துக்கும் போகிறவங்க போகிறாங்க. அவையெல்லாம் எருமை குட்டையில் மேய்க்கலையா? 100 ஆடுகளை கொண்டு பாங்காட்டில் டெய்லி மேய்ச்சிட்டு அவங்க தான் எல்லா விசேஷத்துக்கும் போகிறாங்க. எந்த விசேஷத்துக்கு போகாத விட்டுறாங்க.
நீ சொல்றதும் புரிஞ்சுக்க மாட்ட.
அப்படி சொல்லியிருக்கிறாங்க தம்பி. என்ன நானாக எனக்காக அந்த ஆட்டை வளர்த்துறேன்னா, இல்லை நான் வந்து இன்னும் ரெண்டு குழந்தைகளுக்கு கல்யாணம் காட்சி முடிக்கணுமா, இன்னும் ரெண்டு குழந்தைகளை படிக்க வைக்கணுமா, நான் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறேன். காலையிலையும் தீன் கொண்டு வந்து வச்சுட்டு சாயங்காலம் அங்கேருந்து வந்தோன்னே அவசர அவசரமாக அதுகளை பராமரித்து ஏதோ பிள்ளைக்கு கொஞ்சம் இது பசங்க பிள்ளைகளுக்கு ஏதோ படிப்பு செலவுக்கு ஒரு குட்டி விற்றா கூட ஒரு 5000க்கு விற்றோம்னா ஏதோ ஒரு செலவுக்காகு அப்படின்னு பாடுபட்டுட்டு இருக்கிறேன்.
நாம வந்து
அதை புரிஞ்சுக்காத புள்ளைய கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற நாம தம்பி நான்.
பிராங்க் வீடியோ மாதிரி நான் போட்டதுக்கு அவங்க சொல்றாங்க. நீ எதுக்கு இது நான் வீடியோ போட்டதுனால தானே சொல்றாங்க. நான் கஷ்டமா இருக்குது எங்கேயும் போக முடியும் நான் சொன்னதுனால தான் அப்படி சொல்றாங்க. இல்லைன்னா அவங்க சொல்லுவாங்களா? அதுக்கு என்னமோ கத்திட்டு இருக்கிற நீ.
அப்படி சொன்னாங்கன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் உன்கிட்ட வேலை வாங்கிட்டு இருக்கேன், நான் தான் உனக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன்.
என்னைய தான் இங்கேயே இருக்கிற இங்கேயே இருக்கிற 100 விஷயம் சொல்றாங்க. அதுக்கு நீ என்னங்கிற கமெண்ட் எல்லாம் பார்க்காத அப்படிங்கிறீங்களா? அது மாதிரி விட்டுட்டு போவ.
அப்படி சொல்லக்கூடாது.
உனக்கு சொன்னா மட்டும் கொந்தளிச்சிருவேன். இருக்கிறவங்க 100 விஷயம் எனக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கழுவி கழுவி ஊத்துறாங்க.
புரிஞ்சுக்கோணும். எல்லா நண்பர்களையும் சொல்ல, அந்த ஒரு கமெண்ட் மட்டும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்படி அர்த்தத்தில் சொல்ல வேண்டாங்க.
கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லு.
வயசானவங்க வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசு. நான் என்னை சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல, பிள்ளைய வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறேன் நாம.
அது நான் அப்படி சொன்னா இல்லை எங்கேயும் போக முடியலன்னு அதுக்கு சொல்லிக்கிறாங்க.
நீ போகிறதே இல்லை எங்கேயும். நீ அன்னாடும் நினச்சா போயிட்டு போயிட்டு வந்துட்டே தான் இருக்கிற. அது அவங்களுக்கு தெரியாது.
எங்க போயிட்டு வந்துட்டுக்கிற?
தினம் நீ எங்கெங்கே போய் உன்ற வயசில் நான் எங்கேயுமே சுற்றினதில்லை தெரியுமா?
தினமும் நான் போயிட்டு இருக்கிறேனா?
உன்ற வயசில் நான் எங்கேயுமே ஊருக்கு போனதில்லை தெரியுமா?
நான் போறது எல்லாமே வீடியோவை எடுத்து பதிவிட்டுட்டு இருக்கிறேன். டெய்லியும் போயிட்டு வந்து நீ கதை கட்டாத.
நீ டெய்லியும் நீ எத்தனை விச காரில் போகிற வர வீடியோ எடுத்து போடுற, அது ஜனங்களுக்கு தெரியாதா?
சரி, எங்க போயிட்டு வந்த? டெய்லி நான் கார்ல போய் வீடியோ போறேன்னா அவங்களே பார்த்துக்கணும்.
எங்கெங்கேயும் வாரத்தில் 2 தடவையாச்சும் போயிடுற இல்லை எங்கேயும் ஒரு பக்கம்.
பங்களா புதூர் போவேன், இல்லைன்னா இளவரசு வீட்டு தவிர நான் எங்க கார்ல போயிருக்கிறேன்? நீயே சொல்லு.
தினம் நான் போயிட்டு வந்து பார்த்தா பூட்டு தொங்கு, இல்லைன்னா ஆள் இருக்க மாட்டேங்க.
சரி, எங்க சரி இன்னைக்கு முந்தானத்தெல்லாம் எங்க போயிட்டு வந்த சொல்லு, நீ சொல்லு. டெய்லியும் சொல்ற நீ.
எல்லா வாரம் போகிறீங்க பண்ணுறீங்க புடிங்க. மோனா வீட்டுக்கு அங்கேருந்து வந்தால் மோனா வீட்டுக்கு போயிட்டு இருட்டுக்குள் வருவீங்க.
ஆமா, வயசானவங்க மோகனாளுக்கே கோவம் வந்துரு. நான் போனதே மோகனா வீட்டுக்கு இப்போ ரெண்டே டைம் தான் போயிருக்கிறேன். அது ஆயில் குடுக்கறதுக்கு ஒரு டைம், இப்போ ஒரு தடவை.
அட இல்லை, அங்கே அந்த புள்ளை வீட்டுக்கு போவானான்னு சொல்லு. எல்லா பக்கம் போகிறீங்களா வர்றீங்களா?
மனசாட்சி இல்லாமலாம் பேசக்கூடாது. கார் வாங்கிட்டு எல்லா நாளும் போறேன்னெல்லாம் சொல்லாத. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் அழுக்கு நைட்டி போட்டு வீட்டுல இருந்து வீடியோ போறது அவங்களுக்கே தெரியும். பெரியம்மா பெரியப்பனை பாக்குறதுக்கு தான் போவேன், இல்லைன்னா ஆதிரன் பாக்குறதுக்கு போவேன்.
எல்லா உனி எல்லா நாளும்னு ஒரு பேச்சுக்கு நான் எல்லா நாளும் இல்லை, எல்லா பக்கம் போகிற பக்கம் போகிறேன்னு.
அப்புறம் வயசானவங்களை நாம தானே பார்த்தாகணும், அவங்களுக்கு யாரும் இல்ல.
அடா எல்லா பக்கம் போகிற பக்கம் போயிட்டே தானே இருக்கிறீங்க. எல்லா நாளுன்னு சொல்ல வரல, எல்லாத்துக்கும் போகிற பக்கம் போயிட்டே தானே இருக்கிறீங்க.
கம்முன்னு நீ எல்லாத்துக்கும் எனத்துக்கு நான் போறேன், விருந்து விழான்னு போயிட்டே இருக்கிறேன் எல்லாரும் மாட்டேன்.
வந்து தலை வலிக்கிறவங்களுக்கு தான் தலை நோக்காடு வந்தவங்களுக்கு தான் தலை அது தெரியுங்கிற மாதிரி
நீ வீடியோ எடுக்க வந்தியா இல்ல சண்டை தொங்கிட்டு இருக்கிறான்னு தெரியறது இல்ல.
இல்லை. தலைவலி வந்தால் தான் அவிகளுக்கு வலி என்னங்கிறது புரியும், அடிபட்டவனுக்கு தான் வலி என்னங்கிறது புரியும். சும்மா வாயில் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம்.
டெய்லிங்கிறது அதை இதைங்கிறது நான் போயிட்டே இருக்கிறேன். வீடியோ போட்டு இப்படி சொன்னீங்கன்னா வீடியோ போடாம தான் நீ என்னன்னு சொல்லிட்டு இருப்ப.
என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க
இது அவங்க எல்லாரும் மாட்டும் நான் அங்கேயும் போயிட்டே இருக்கிறேன்னா
நீ?
நான் முதல்ல வீட்டில் இருக்கணுங்க.
வேலைக்கு போயிடுற அப்படி நீ என்ன சொல்லி அது வயசானவங்களை பாக்குறக்கா நான் போயிட்டே இருக்கணும்.
தனியாக போகல.
அவங்களுக்கு யாரும் இல்லை, நாம தான் போய் வாரத்துக்கு 2 வாரத்துக்கு ஒருக்கா போற சனி ஞாயிறு. வேற எங்க போவ?
ஒரு துளி சைடு கேப்பில் சைக்கிள் கேப்பில் ஆட்டோ ஓட்டுற நீ என்னை பற்றி சொல்கிறாங்க வேற கமெண்ட்ஸில்.
உன்னை நீ அவியில கேட்பாங்க, உங்க அக்கால தானே போய் பாக்குது, அவியில பார்த்தானே ஆகும்னு உன்னைத்தான் கேட்பாங்க.
எங்கள் அக்காவை போய் பார்க்கறது சரி, பொழுதுனிக்கும் போய் போய் அக்கா போ வா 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 வா.
ஆமா, பொழுதுனிக்கும் போய் என்ன டெய்லியும் போய் உட்காந்துக்க, ஞாயிற்றுக்கிழமை போய் கறி எடுத்து கொடுப்பேன், அவ்வளவுதான்.
பொழுதுனிக்கு
வேற என்ன பண்றாங்க?
பொழுதுனிக்கு அங்கே போகிறது இங்கே போகிறது, அப்புறம் உடனே மங்களாப்புதூர் போகிறது, அங்கே போகிறது இங்கே போகிறது, மங்களாப்புதூர் போகிறது.
அப்புறம் குழந்தைங்க வீட்டுல இருந்து தலைவலி போய்த்தானே ஆகணும், போக வேண்டியதுக்கு வம்பா இருக்குது அவங்களுக்கு. யாரும் இல்லைன்னு நாம போய் பார்த்துதான் ஆகணும்.
போகிற சமயத்தில் தான் போவான், பொழுதுனிக்கு சும்மா சும்மா போகக்கூடாது.
அவரு கேக்குறாரு வாங்க வாங்கன்னு சொல்லுவாரு, அது கறி எடுக்கிறதெல்லாம் நான் போய் எடுத்து கொடுப்பேன். அதையெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்காத. அது
சரி, நேற்று அப்புறம் அப்படியே வந்து இளவரசன் பால் காய்ச்சறதுக்கு போயிருக்க வேண்டியதான ஒரு எட்டு.
அது லேட் ஆயிடுச்சு. அவியில நாளைக்கு வாங்க, நாளைக்கு குழந்தைங்களுக்கு லீவுன்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க நண்பர்களே, சரி எனக்கு பேசுறது பார்த்தா இரிட்டேட்டாக இருக்குதுங்க நண்பர்களே.
நீ பேசுறத கமெண்ட்ல சொல்லுவாங்க.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.